Hi friends, welcome to RSD Kitchen World. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கிச்சன் டிப்ஸ் தாங்க. இது பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம வந்து வீட்டில் எலி பிரச்சனை இருக்கும். அது வந்து ஒரு நைட்லேயே நம்ம எப்படி வந்து துரத்தலான்றது இந்த வீடியோ சொல்லியிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டைப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஐஸ்கிரீம் பாக்ஸ் நம்ம வாங்குவோம் இல்லையா, அதை நம்ம வந்து எப்படியும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது சூப்பரான ஒரு ஐடியாவாக இருக்கும். இதுக்காக நம்ம வந்து கடையிலையோ ஆன்லைன்லேயோ ஆர்கனைசர் வாங்கணுன்ற அவசியமே இல்லைங்க. பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு நீட்டான கம்பியோ இல்லைன்னா வந்து ஸ்க்ரூ ட்ரைவரோ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கலாம். நல்லா சூடு பண்ணிவிட்டு ஹோல்ஸ் போடும்போது நமக்கு ஈஸியாக நம்ம ஹோல்ஸ் வந்துடும். இது மாதிரி நம்ம எல்லா பக்கமும் நான் ஹோல்ஸ் போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஃபுல்லாக போட்டுட்டு நம்ம இதை வந்து எது எதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணலான்றது பார்க்கலாம். நான் ஃபுல்லாக போட்டுட்டு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதை நம்ம வந்து வெஜிடபிளோ இல்லைன்னா ஃப்ரூட்ஸோ வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது தக்காளி, வெங்காயம், நம்ம வந்து பழங்கள் ஏதாவது வாங்கினோம்னா அதை கழுவுறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த கீரை, கொத்தமல்லி, அப்புறம் இந்த கருவேப்பிலெல்லாம் நமக்கு வந்து கழுவும் போது கீழெல்லாம் நமக்கு அந்த ஜிங்க்லாம் நமக்கு விழுந்துடும். அதுக்கும் நீங்கள் இது மாதிரி போட்டுட்டு இந்த இதில் நீங்கள் கழுவும் போது நம்ம கீழே எங்கேயும் விழாது, நல்லாவும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். முக்கியமாக அந்த கீரைலாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நம்ம பொரியல் கட் பண்ணுவோம் இல்லையா, அது வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி இந்த யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்வீட் பாக்ஸுங்க. இதையும் நான் இது மாதிரி ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து காய்கறி கட் பண்ணும்போது வர கசடெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து வெங்காயத்தோல், அந்த கேரட் தோல் அதெல்லாம் நம்ம போட்டுட்டு எடுத்துகிட்டு போய் குப்பையில் கொட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஜிங்க்கு பக்கத்துலேயே வச்சுக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, கடையில் வாங்குகிற பாட்டில், அதை நம்ம எடுத்துக்கலாம். மேல் பக்கம் வந்து நான் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா மேலே கீரை அது மாதிரி நீங்கள் வந்து நல்லா சைஸாக கட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோதுமை மாவோ இல்லைன்னா மைதா மாவோ வாங்கும் போது பேக்கெட்டில் வாங்குவோம் இல்லையா, அதை நம்ம அப்படியே ஓப்பன்லேயே வச்சுருவோம். அதை நம்ம இதை வச்சு நம்ம சேஃப்டியாக நம்ம மூடி வைக்கலாம். எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன்னு அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கவர் இருக்கு இல்லையா, அந்த கவரை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அந்த பாட்டில் இருக்கிற மேல் அந்த வாய் பகுதியில் நான் வந்து இந்த கவரை வந்து உள் பக்கமாக விட்டுட்டு மேலே இழுத்திங்கன்னா நமக்கு இது மாதிரி வந்துடும். இது மாதிரி வந்ததும் இந்த கவரை நல்லா இது மாதிரி பிரித்து விடுங்க. பிரித்து விட்டுட்டு நீங்கள் மேல் மூடி இருக்கு இல்லையா, அதை நம்ம போட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம போட்டுக்கும் போது தேவைப்படும் போது எடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்மளே மூடி வச்சிடலாங்க. இது மாதிரி வைக்கும் போது நமக்கு ஷெல்ஃபில் வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நமக்கு அழகாக இருக்கும். உள்ளேயும் வண்டு பூச்சி எதுவும் போகாது, மாவும் நல்லா சேஃப்டியாக இருக்கும். இது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து பெரிய பாட்டிலாக இருந்தாலும் பெருசாக நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி பாருங்கள், இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ஐடியா. கண்டிப்பாக இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் இருக்கிறது இந்த எலி தொல்லை ரொம்ப பிரச்சனை பண்ணுவாங்க. என்ன தான் பண்ணாலுமே போகவே போகாது. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் வந்து கல் வந்து நம்ம தோசை ஊற்றிட்டு சூடாக இருக்கும் இல்லையா, அந்த கல் நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து சாப்பாட்டு அரிசியோ எந்த அரிசியோ நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு லைட்டாக சூடானால் போதுங்க, ரொம்ப பொரியணுன்ற அவசியம் இல்லை. அதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம யூஸ் பண்ணுற தீப்பெட்டியோட குச்சி இருக்கு இல்லையா, அதில் இருக்க மேலே இருக்க அந்த மருந்து இருக்கும் தெரியுங்களா, மேலே கருப்பாக, அதை கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து இது மாதிரி அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த குச்சிங்களையும் நீங்கள் சின்ன சின்னதாக நீங்கள் இது மாதிரி உடச்சி போட்டுக்கோங்க. நல்லா சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்கோங்க. உடச்சி போட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த மேலே இருக்க மருந்தையும் நான் வந்து கொஞ்சமாக எடுத்து அதையும் நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நான் கலந்துட்டு இதோடு நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற குங்குமம் தாங்க நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம யூஸ் பண்ணுற குங்குமம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கலந்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். எலி வந்து பார்க்கும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அது இது சாப்பிடும்போது நமக்கு வந்து அந்த தீக்குச்சியோட மருந்து இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் அதுக்கு ஒத்துக்காது. இது லைட்டாக நான் வந்து கோதுமாவும் நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம் வாசனைக்காக. இது மாதிரி நல்லா கலந்துட்டு நீங்கள் இதை என்ன பண்ணுங்கள், நைட் டைமில் சின்ன சின்ன பேப்பராக கட் பண்ணி அதில் நீங்கள் வச்சுட்டு எங்கெல்லாம் உங்களுக்கு வருதோ அங்கெல்லாம் வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா இது கண்டிப்பாக வந்து இந்த எலி சாப்பிடும். சாப்பிடும்போது இந்த குச்சிலாம் இருக்குது தெரியுங்களா, அதுக்கு தெரியாது. அது சாப்பிட்டுட்டு நமக்கு அது தொண்டையில் மாட்டி இந்த பக்கமே வராதுங்க. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நாள் செஞ்சுட்டு விட்டுறக்கூடாது. உங்களுக்கு வந்து அது வராமல் இருக்கிற வரைக்கும் ஒரு மாதத்துக்காவது நீங்கள் ஒரு வாரத்தில் ஒரு நாள் இல்லை வாரத்தில் 2 நாள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தாங்க நம்ம வீட்டு பக்கம் வராது. இது ஒரு ஐடியா. நெக்ஸ்ட் ஐடியா பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நான் பிளாஸ்டிக் பாக்ஸை மாதிரி எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணாத ஒரு பாக்ஸாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து கோதுமாவோ இல்லைன்னா மைதா மாவு எதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் வந்து இது மாதிரி மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா வெறும் மிளகாத்தூளாக இருக்கணும், அதாவது காரம் அதிகமாக இருக்கும் இல்லையா அந்த மிளகாத்தூள், அது நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதாவது வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள் சாம்பார் தூள்லாம் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் இது மாதிரி இருக்கணும். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம்.
இது மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு நம்ம இதில் வந்து என்ன சேர்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஏதாவது பப்ஸோ இல்லைன்னா வந்து ஏதாவது நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்கும்போது நம்ம இது மாதிரி கெச்சப் வந்து பேக்கெட் கம்மி கொடுப்பாங்க. இதை நம்ம சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா எலிக்கு ரொம்ப அந்த ஸ்மெல் பிடிக்குங்க. தக்காளி இல்லையா, அந்த ஸ்மெல் பிடிக்கும். கண்டிப்பாக அது வந்து சாப்பிடும். இதை நம்ம கலந்துக்கலாம். இதை கலந்துட்டு என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த கெச்சப் பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் எலி வந்து கண்டிப்பாக வந்து ஸ்மெல் பண்ணிட்டு வந்து சாப்பிடும். சாப்பிடும் போது அது என்ன ஆகும்னா, நம்ம அந்த மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால அதோட வயிற்றில் ஒரு ரியாக்ஷன் வரும். அப்போ வந்து அது நம்ம வீட்டு பக்கமே வராதுங்க. ஆனால் நீங்கள் வந்து இதை வாரத்தில் 2 நாளாவது நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் செஞ்சுட்டு நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அது வந்து வந்துட்டு தாங்க இருக்கும். நீங்கள் அது வராத வரைக்கும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பசங்க சின்ன குழந்தைங்க இருந்துச்சுன்னா நைட் டைமில் இது மாதிரி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எடுத்து போட்டுருங்க. ஏன்னா பசங்க எடுத்து வாயில் வச்சுப்பாங்க, அப்புறம் வந்து பிரச்சனையாயிடும். அதுக்கு தான் இது பார்த்திங்கன்னா கையில் நீங்கள் அவ்வளோவா தொடாதீங்க. ஏன்னா காரம் அதிகமாக இருக்காது, கை நமக்கு எரிச்சலாக இருக்கும். அதனால் கையில் எதுவும் நீங்கள் தொடாமல் நம்ம ஸ்பூன்லேயே எடுத்து வைக்கலாம். கை வந்து எரிச்சலாகும், ஏன்னா அது காரம் இல்லையா, அதனால். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து இது மாதிரி பால் கவர் இருக்குல்ல, அதையும் நம்ம தண்ணி கேனோட மூடி இருக்குல்ல, அதையும் நான் எடுத்துக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ்வுக்கு கீழே, ஜிங்க்கு கீழெலாம் வச்சுக்கலாம். முக்கியமாக இந்த பால் பேக்கெட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பால் பேக்கெட்லேயும் நமக்கு ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லுக்கும் வந்து இந்த எலி வருங்க. அதனால இந்த பால் பேக்கெட்டை ஒரு லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த பால் பேக்கெட் மேலே நம்ம வைக்கும் போது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்லுக்கு கண்டிப்பாக வரும். அப்போது அதை வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கு வந்து வயிற்று ரியாக்ஷன் ஆகிட்டு இந்த வீட்டு பக்கமே வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக எல்லாத்துலேயும் எடுத்து வச்சுட்டு எங்கெல்லாம் உங்களுக்கு இருக்கோ நைட் டைமில் வச்சுருங்க. வச்சுட்டு காலையில் நீங்கள் எடுத்து வெளியில் போட்டுருங்க. ஏன்னா சின்ன பசங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் வைக்கக்கூடாது. அவங்க வந்து என்னன்னு தெரியாமல் வாயில் எடுத்து போட்டுருவாங்க. அதனால தான் சொல்கிறேன். ஜிங்க்கு, அப்புறம் அடுப்புக்கு கீழே, உங்களுக்கு அந்த ஃப்ரிட்ஜுக்கு கீழே, அப்புறம் எங்கெல்லாம் நீங்கள் வந்து மளிகை பொருட்கள்லாம் வச்சுருக்கீங்க இல்லையா, அங்கெல்லாம் தான் முக்கியமாக இந்த வந்து எலி வந்து எல்லாத்தையும் கடிச்சு போட்டுருவாங்க. இந்த அரிசி இருக்க இடத்துல, அரிசி மூட்டை இருக்க இடத்துல, எல்லா இடத்துலையும் வந்து இது மாதிரி ரொம்ப அமக்கலம் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் அங்கெல்லாம் வைக்கும் போது கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வராதுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ஸ் நான் போட்டிருக்கேன். என்னோடய வந்து எனக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்து அந்த சேனல்லையும் வந்து நான் டிப்ஸு குக்கிங்லாம் நிறைய போட்டிருக்கேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் நான் கொடுக்குறேன்.
அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்த இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு கமெண்ட்டும் போடுங்க, லைக்கும் போடுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.